ஒரு நாள் அம்மா அவளுக்காக ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்தாங்க. மோனா, ஐஸ்கிரீம் ரொம்ப சாப்பிடக்கூடாது, அதனால உனக்கு ஒன்னு தான் தருவேன் என்ன அம்மா சொன்னாங்க. உடனே மோனா, எனக்கு ஒன்னு பத்தாது, எனக்கு 5 ஐஸ்கிரீம் வேணும், 5 வேணும் என்ன அழுது அடம் பிடிச்சா.
Please listen, sweetheart.
அம்மா சிரிச்சுக்கிட்டே, அதெல்லாம் முடியாது கண்ணு, ஒண்ணுதான், எல்லோருக்கும் ஒண்ணுதான் கிடைக்கும்னு உறுதியா சொன்னாங்க.
அம்மா சமையலறையில் இல்லாத நேரம் பார்த்து மோனா யாருக்கும் தெரியாம சத்தம் போடாம ஃப்ரிட்ஜ் கிட்ட போனா. அவங்க குடும்பத்துக்காக வாங்கி வச்சிருந்த எல்லா ஐஸ்கிரீம் கப்புகளையும் எடுத்து தனியாவே உட்கார்ந்து அத்தனையையும் சாப்பிட்டு முடிச்சிட்டா.
அம்மாவுக்கு இது தெரியவே தெரியாது. ஆனா காலையில எழுந்து பார்த்தா மோனாவுக்கு உடம்பெல்லாம் அனல், ரொம்ப அதிகமான காய்ச்சல் வந்துருச்சு.
ஐயோ, உனக்கு ஏன் இப்படி காய்ச்சல் வந்திருக்கு? ராத்திரி ஏதாச்சும் குறும்பு செஞ்சியா? தண்ணில விளையாண்டாயான்னு கவலையோடு கேட்டாங்க அம்மா.
மோனா வருத்தத்தோட தலைய குனிஞ்சுக்கிட்டு, அம்மா, உங்களுக்கு தெரியாம நேத்து ஐஸ்கிரீம் எல்லாத்தையும் நானே சாப்பிட்டுட்டேன். என்ன மன்னிச்சிடுங்கம்மா, அதனால தான் எனக்கு காய்ச்சல் வந்துடுச்சுன்னு உண்மைய சொன்னா.
அம்மா அவள அணைச்சுக்கிட்டு, கண்ணே, நீ வேணும்னு கேட்டதுக்காக உனக்கு ஐஸ்கிரீம் தரக்கூடாதுன்னு எனக்கு எண்ணமில்ல. ஆனா எந்த ஒரு பொருளையும் அளவுக்கு மீறி சாப்பிட்டா அது உடம்புக்கு கேடுதான். அதனால தான் நான் உன்னை கண்டிச்சேன் அன்பா சொன்னாங்க.
மோனா தன்னோட தப்ப புரிஞ்சுக்கிட்டா. ஆமாமா, நீங்க சொன்னதுதான் சரி. நான் செஞ்சது ரொம்ப பெரிய தப்பு. இனிமே நான் ஒருபோதும் அடம் பிடிக்க மாட்டேன். நீங்க என்ன சொன்னாலும் அத அப்படியே கேப்பேன்னு மோனா உறுதியா சொன்னா.
நீதி: குழந்தைகளே, அளவுக்கு அதிகமாக ஆசைப்பட்டால் அதனால் நமக்குதான் துன்பம் வரும். எதையும் அளவோடு அனுபவிக்க பழகுங்கள். இந்த கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. இதே மாதிரி கதைகள் வேண்டும் என்று நினைத்தால் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.